வணக்கம், என் பேர் டாக்டர் சையத் ஹாரிஸ். நான் சிம்ஸ் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவு மருத்துவராக இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்கை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ ஸ்ட்ரோக் வந்து ஏன் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா, உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாவது most common causes of death அப்படின்னு பார்க்கும்போது அதில் ஸ்ட்ரோக் வந்து ஒரு முக்கிய முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. ஸோ ஸ்ட்ரோக் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஏர்லியராக நம்ம வந்து அதை டயக்னோஸ் பண்ணுறோமோ, அதாவது ஒரு நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய சிம்டம்ஸை வச்சு இது ஸ்ட்ரோக் அப்படின்னு நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஏர்லியராக உடனடியாக ஒரு ஸ்ட்ரோக் ட்ரீட் பண்ணக்கூடிய ஸ்ட்ரோக் சென்டர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்து ட்ரீட் பண்ணோம் அப்படின்னா அவங்களுடைய டிசபிலிட்டிஸை குறைச்சி ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல் அவங்களுக்கு வந்து ஃபர்தராக நம்ம கண்டிப்பாக கொடுக்க முடியும். ஸோ எப்படி நம்ம ஸ்ட்ரோக்கை ரெக்கக்னைஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சடனாக வந்து கை காலில் வந்து நமக்கு வீக்னஸ் நோட்டீஸ் பண்ணுறோம். அதாவது நல்லா நார்மலாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு அவங்களால ஷர்ட்டில் பட்டன் போட முடியல, கோம் பண்ண முடியல, சடனாக கையை தூக்க முடியல, இல்லை நடக்கும்போது ஒரு பக்கமாக தள்ளாடுது அப்படிங்கிற இருக்கக்கூடிய ஒரு சிம்டம். ரெண்டாவது பேசும்போது கொளருது, என்னால் நார்மலாக பேச முடியல அப்படிங்கிற ஒரு சிம்டமோ, இல்லை ஃபேஸில் வந்து அவங்க சிரிக்கும் போதோ இல்லை பேசும்போது ஒரு பகுதி மட்டும் கொஞ்சம் அதிகமாக வந்து டீவியேஷன் இருக்குது அப்படின்னு இருந்தாலோ, இல்லை கண் பார்வையில் சடனாக வந்து எனக்கு மங்கலாக இருக்கிற மாதிரி இருக்குது, பார்வை சரியாக இல்லை அப்படிங்கிற இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து நம்ம நோட்டீஸ் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக நம்ம அவங்கள வந்து உடனடியாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வரோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக நம்மளால் இதை டயக்னோஸ் பண்ணி ட்ரீட் பண்ண முடியும். ஸோ ஒரு தொ தொடர்ந்து ஒரு நாலு அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே இந்த சிம்டம் ஆரம்பித்து இருக்கும்போது பிரெயினில் வந்து தொடர்ந்து ஒரு ரிவர்சபிள் டேமேஜ் வந்து அதில் ஏற்பட்டுருது. ஸோ அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக தான் எவ்வளோக்கு எவ்வளோ ஏர்லியராக முடியுமோ ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் சென்டருக்கு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஸ்ட்ரோக் வந்து இப்போது முன்னெல்லாம் நம்ம பார்த்தோன்னா ஒரு நாற்பது ஐம்பது வயசில் தான் இதெல்லாமே வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில் வந்து ஸ்ட்ரோக் பார்க்குறோம். இது காரணம் லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் தான். நம்ம இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், நம்ம இருக்கக்கூடிய ஸ்லீப்பிங் ஹேபிட், ஒரு reduce physical activity, alcohol, smoking, இந்த மாதிரி விஷயங்கள், ப்ளஸ் இப்போ இருக்கக்கூடிய ஒரு சில இன்ஃபெக்ஷன்ஸ், இது எல்லாமே ஒரு ஆடட் ரீசனாக இருக்குது. ஸோ இதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா நம்மளுடைய ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல், அதாவது ஒரு நல்ல ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி டெய்லி டெய்லி ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து ஒரு வாக் ஆக்டிவாக, நல்ல ஒரு ஃபிசிக்கல் ஜிம் அந்த மாதிரி வீக்லி ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் நம்ம ஜிம் போகிற மாதிரி, நல்ல ஒரு டயட்ரி ஹேபிட், நல்ல ஒரு sleeping habit, alcohol smoking avoid பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம ஸ்ட்ரோக் வரதை வந்து டெஃபினட்டாக தவிர்த்துக்க முடியும்.